வெத்தலைய போட்டேண்டி சக்தி கொஞ்சம் ஏறுதடி.
காலங்காத்தாலேயே வந்துரான்யா சட்டிய தூக்கிட்டு. மணி வேற ஆச்சு, இனி இந்தாளுட்ட வேற பேச்சு வாங்கணுமா? வாடா லேட்டாகிருச்சா, சரி சட்டுபுட்டுன்னு துணிய மாத்து. என்னடா இது ஆச்சரியமாயிருக்கு, இந்தாளு இப்படி பேசமாட்டானே.
யோ இந்தாயா டீ வடை இந்த பேப்பர்ல இருக்கு.
எந்த பரதேசிடா பருப்பு வடைய வாங்கிட்டு வந்தது? உளுந்த வடை வாங்க முடியலனா வீட்டுக்கு போங்கடா எல்லாம்.
A few moments later.
டே தம்பி தூக்கு குண்டு குடுடா.
ஒரு கொத்தனார் தூக்குண்டு இல்லாம வந்திருக்கீங்க. கொத்தனார் வேலைக்கு வந்தீங்களா இல்ல மாமியார் வீட்டுக்கு வந்தீங்களா?
இவன் யாரா திக்குமுக்கையே மிஞ்சிருவான் போலக்கு. சரி நம்ம ரீல்ஸ் எடுப்போம்.
குஞ்சி குஞ்சி போறாளே குரங்கு போட்ட சிங்காரி.
நாரப்பைய திட்டுனாலும் வேலை செய்ய மாட்டான், திட்டாம விட்டாலும் வேலை செய்ய மாட்டான். இப்படியே போனா நக்கிட்டு போக வேண்டியதான் கட்டடம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த சன்னு ஷேடு தான் பூச போறோம். மேஸ்திரி சொல்லிருக்காப்ல. இன்னைக்காச்சும் அவரு மனசு நிறையுற மாதிரி ஜகஜோதியா பண்ணி விட்டுருவோம்.
வாங்க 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 வாங்க. என்ன உங்களை இங்க நான் அடிக்கடி பாக்குறேனே.
சும்மா அப்படியே விசிட்ட போட்டு போவோம்னு தான்.
அப்படியா, சும்மாலாம் வரக்கூடாதுமா. ஏற்கனவே மண்ணு ஜல்லி வேற காணோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் நீதான் சாக்குல கட்டி கொண்டு போறேன்னு கட்டி வச்சிட போறானுங்க.
அண்ணே மேஸ்திரி எங்க காணோம்?
மேஸ்திரி உள்ளதான் தெரியும். என்ன விஷயம், கொத்தனார் வேலைக்கு கேட்டு போலாம்னு வந்தியா? போ போ, நான் ரெக்கமெண்ட் பண்றேன். நம்ம பையதான். அண்ணே ஒரு நிமிஷம், வர்கீசு தண்ணி கேட்டான்னு சொல்லி கொண்டு வர சொல்லுங்க மேஸ்திரிட்ட.
A few moments later.
டே இந்தாடா தண்ணி.
அண்ணே இப்ப ஒருத்தர் வந்தாப்லைல, நம்ம பயதான் கொத்தனார் வேலைக்கு கேட்க வந்திருக்காப்ல. அந்த கக்கூச பூச சொல்லுங்க.
யார சொல்றான்? யாரடா சொல்ற?
அதானே, அவன் பேரு புண்ணியமூர்த்தி.
டே அவரு ஹவுஸ் ஓனரா? அடப்பாவி என்னடா சொன்ன அவட்ட?
ஹவுஸ் ஓனரா? ஐயோ கொத்தனார் வேலைக்கு கேட்க வந்திருக்காருன்னு நினைச்சுட்டேனே.
பட்டியில மாடு கட்டி பால கறந்து வச்சா.
என்ன வர்க்கீசு தண்ணி வந்துருச்சா?
ஐயோ சாமி, எனக்கு ஒன்னும் தெரியாது சார். இந்த ஆளுதான் ஓனர் வருவாரு இப்படி பேசுன்னு சொன்னாரு.
ஏம்மா மணி என்ன ஆகுது இவ்ளோ லேட்டா வர?
ஏனே கொஞ்சம் லேட்டாகி போச்சு. சரி வர்ற வரைக்கும் மண்ணையாச்சும் அளந்து போட்டிருக்கலாம்ல.
ஐயையே என்னம்மா நீ சிறுபுள்ள மாதிரி பேசுற. நான் யாருன்னு தெரியுமா? கொடுக்கு கொத்தனாரு. என்னைய போகி இந்த வேலை பார்க்க சொல்ற.
பெரிய கொத்தனாரிவரு சொகுசா பாக்குறதுக்குனே வந்துருவாரு. எவ்வளவுனே களவ போடணும்?
போடுமா ஒரு ரெண்டு மூட. மதியம் 3 மணி. என்னம்மா கலவை எதுவும் இருக்கா?
இன்னும் ஒரு 5 தட்டு இருக்கு, அந்த கட்டு வேலைய போட்டு விடுங்க.
நீ கொண்டாம்மா கலவையே எனக்கு தெரியும்.
நம்ம எந்த வேலை செய்யறோங்கிறது முக்கியம் இல்லைங்க, செய்யற வேலை மனசுக்கு பிடிச்சி செய்யறோமா அதான் முக்கியம்.
விண்வெளி நாயகா.